அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு ஒரு நாளில் காலையில் விடியக்குள்ளே உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. சிவபெருமானை மறக்காமல் வணங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான உள்ளம் மகிழக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். சிவ மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவா, ஓம் நம சிவாய வாழ்க, சிவசிவா வாழ்க, சிவசக்தி வாழ்க. இப்போ முன்னோர்களும் சரி, நூலிலும் சரி, சாஸ்திரங்களும் சரி கூறுறது சிறு மந்திரம் தான். அந்த மந்திரத்தை சொன்னால் அதாவது எப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 3000 தடவை சொன்னதாக சிவமந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லி நூலில் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. மந்திரம் ஏற்கனவே சொல்லிருக்கேன். திருச்சிற்றம்பலம் செம்பொன்னம்பலம் திரு அம்பலம், திருச்சிற்றம்பலம் செம்பொன்னம்பலம் திரு அம்பலம், திருச்சிற்றம்பலம் செம்பொன்னம்பலம் திரு அம்பலம். இந்த மந்திரத்தை சொன்னால் நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி மூச்சு விடுறோமோ அத்தனை வாட்டி சொன்னது சிவனை வணங்குந்த அர்த்தம் சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பயன்படுத்தி பாருங்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இறைவன் நினைத்தால் 100% இறைவனால் நிறைவேற்ற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த விஞ்ஞானம் வளர்கிறதுக்கு முன்னாடியே உலகத்திலேயே இந்தியாவில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் சித்தர்கள் சனி கிரகம், இருட்டு கிரகம், சனி வளையம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதே போல் செவ்வாய் கிரகத்துக்கும் அவங்க தான் அனைத்தையும் கண்டுபிடிச்சது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ தான் விஞ்ஞானிகள் ஒன்றொன்றாக அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. சித்தர்களும் ஞானிகளும் தன்னுடைய ஞான திருஷ்டியால் இந்தந்த கிரகங்கள் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடித்தது. அது அவங்களுக்கு கிடைச்சதுக்கு இறை அருளே மிக மிக முக்கியமான காரணம். அதனால் இறை அருளை ஒரு மனிதன் பெற்றுவிட்டால் அவருடைய வாழ்க்கை தரம் 100% உயர்ந்துவிடும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம இன்றைய நாளுடைய நிலைப்பான ராசி பலன் பார்க்கலாம்.
விசுவாசி ஐப்பசி 8, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் October 25, 2025. இன்று சதுர்த்தி திதி கொண்டாடப்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. அதுவும் இந்த சனிக்கிழமையில் சதுர்த்தி திதி வருவது மிகவும் அற்புதம். ஏன்னா கடைசி மட்டும் சனி பகவானால் விநாயகர் பெருமானை தொடக்கூட முடியல. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்க இன்று விநாயகரை மனதார போய் வணங்கக்குள்ள சனியினுடைய தாக்கம் குறையும். அதாவது சனி பகவான் பாதகாதிபதி, மாரகாதிபதி, பகை வீட்டில் அமைந்து தசை நடத்துவது, வழி நடத்துவது. ஏன்னா சனி திசை என்பது ஒரு மனிதனுக்கு சுபர் திசையாக இருந்தால் அற்புத வளர்ச்சி கொடுக்கும், தொழிலில் வளர்ச்சி கொடுக்கும், பொருளாதாரத்தை முன்னேற்றம் கொடுக்கும். ஆனால் பாதகாதிபதி மாதகாதிபதியாக இருந்தாருன்னா அவரால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அந்த ஜாதகர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களா ஏன்னா சனி திசை என்பது மிகவும் நீண்ட திசை, 19 வருடங்கள் சனியுடைய திசை நடக்கும். ஆனால் புத்தி பார்த்தீங்கன்னா 2.25 வருஷம் தான் புத்தி நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த சனி திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக விநாயகர் பெருமான மனதார வணங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த சனியுடைய தாக்கம் குறையும். அதே போல் சனி தசை சனி புத்தி நடக்கிறவங்க கருப்பு ஆடை சனிக்கிழமையில் உடுத்தினால் சனி பகவானின் தாக்கத்தை நம்ம குறைச்சிக்கலாம். அதே போல் டெய்லியும் காகத்துக்கு ஒரு பிடி உணவு வச்சிங்கன்னா அதுவும் நம்மளுடைய அதாவது சனியுடைய தாக்கத்தை குறைக்கும். குறைந்தபட்சம் சனி தசை சனி புத்தி நடக்கிறவங்க உங்களால் இந்த கருப்பு உடை முழுதும் அணிய முடியினாலும் கருப்பு கர்ச்சி பாச்சோ பாக்கெட்டில் வச்சுன்னு இருங்க. சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை அது ஏற்படுத்தும். இப்போ நட்சத்திரம் இன்று காலை 7:08 வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று முழுவதும் சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கிருத்திகை. ராசி பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபம். சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சந்திராஷ்டமம் தான் காரணம். கருத்தில் கொள்ளுங்கள்.
இப்போ நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தோடு சேர்த்து சுப உரையை பயன்படுத்தக்குள்ள வாழ்க்கையில் ஒரு ஜாதகரை தேடி வெற்றிகளும் மகிழ்ச்சியும் இன்பமும் பொருளாதார வளர்ச்சியும் வருமானம் தேடி வரும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் இன்றைய ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த சனி ஓரையில் தீராத வியாதிகளுக்கு சிகிச்சை எடுப்பது, அதே போல் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் முதல் முதலில் மருந்து உண்பது, இதெல்லாம் சனி ஓரையில் செய்தால் மிக அற்புத பலன்களை சனிக்கிழமையில் பார்க்க முடியும். சனி பகவான் அசுப ஓரை என்றாலும் சனிக்கிழமையில் அவர் சுப ஓரையாகவே இயங்குவார். அதனால் இந்த உடலுக்கு தேவையான அனைத்தையும் இந்த சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து நம்ம செய்தால் அற்புத பலன்கள் உடல் ஏற்றுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராகு காலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் கிழக்கு, கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான், அதாவது மிக சீக்கிரமாக, அதாவது விரைவாக உங்களுடைய மனம் எதை எண்ணி வேண்டுகிறதோ அது நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நண்பர்களும் சரி, வீட்டில் மனைவியும் சரி, கணவனும் சரி, யாராக இருந்தாலும் கோபம் வரா போல் பேசக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகம். அதனால் கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அன்பும் அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகள் இடத்துலையும் அன்பு அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகளாக இருந்தால் தாய் தந்தையருடைய அன்பு மிகவும் அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். எது எப்படி பார்த்தாலும் இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு மனம் சந்தோஷப்படக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள்.
கடகராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. ஏன்னா போட்டி பொறாமைகள் வரக்குள்ள நம்மளுக்கு, அதாவது கடகராசிக்கு பாதிப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஒரு ஜெயமும் ஏற்படக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும், சிறப்பான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் இன்பமும் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும், சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று முழுவதும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நண்பர்களும் பகையாகக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. அலுவலகத்தில் மேலதிகாரிகிட்ட கவனமாக பேசுங்க. இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். அதேபோல் உங்களுக்கு எது தேவையோ அது இன்று உங்கள் மனம் எண்ணி ஏங்குகிறதோ அது தீர்க்கக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் மதிப்பும் மரியாதையும் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஒரு கீர்த்தியும் இறை அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக செல்லும், அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் எதிர்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய நாள். நண்பர்களும் எதிர்க்கக்கூடிய நாள், மனைவியும் எதிர்க்கக்கூடிய நாள், அதாவது சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய நாள் சுருக்கமாக சொல்லப்போனால். அதனால் மீன ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருந்து விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இப்போ இந்த மேச ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.